அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தம் அமலில் இருந்தாலும் இஸ்ரேல் இராணுவத்தின் போர் நிறுத்த மீறல்கள் குறித்து ஐக்கிய நாடுகள் சபை பரபரப்பான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார்கள். மேற்கு கரையின் ஜெனின் பிரதேசத்தில் இஸ்லாமிய ஜிகாத் போராளிகளுக்கும் இஸ்ரேல் இராணுவத்திற்கும் இடையில் மிக கடுமையான மோதல் ஏற்பட்டிருக்கின்றது. ஈரான் விமானங்கள் திடீரென உள்ளே நுழைந்து ஈராக்கில் அமெரிக்க ஆதரவு பயங்கரவாத இயக்கங்களின் மீது தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த சூழலில் பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றுள்ளது என்பது குறித்த விரிவான தகவல்களை இன்றைய காணொலியில் பார்க்கலாம். காசாவில் போர் நிறுத்தம் அமுலில் இருப்பதாக சொல்லப்பட்டாலும் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய போர் நிறுத்த மீறல்கள் குறித்து தொடர்ச்சியாக பேசி வருகின்றோம். கடந்த 1.5 மாத கால பகுதியில் இஸ்ரேல் இராணுவத்தின் தாக்குதலில் 300க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொன்று குவிக்கப்பட்டிருந்தார்கள். அது மட்டுமல்ல, மேற்கு கரையிலும் இஸ்ரேல் இராணுவத்தின் உடைய அட்டூழியங்கள் குறித்து தொடர்ச்சியாக பேசி வருகின்றோம். இந்த நிலையில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் ஆணையம் காசாவில் போர் நிறுத்தம் அமுலில் இருந்த போதிலும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஊழியர்கள், சர்வதேச தொண்டு நிறுவன பணியாளர்கள், பாலஸ்தீன பொதுமக்கள், உதவிக்காக செல்லக்கூடிய நிறுவனங்கள் அனைவரும் தாக்குதலுக்குள்ளாகி வருவதாக இஸ்ரேல் இராணுவத்தினர் மீதும் இஸ்ரேல் அரசாங்கத்தின் மீதும் ஒரு முக்கிய குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார்கள். ஐநா மனிதாபிமான அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் உதவி நடவடிக்கைகளுக்கு இடையூறாக இருக்கும் ஆபத்தான சூழ்நிலைகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் உருவாக்கி வருகின்றார்கள். மனிதாபிமான பணியாளர்கள் உட்பட பொதுமக்கள் மற்றும் மனிதாபிமான வாகனங்கள், பொருட்கள், வசதிகள், உட்கட்டமைப்புகள் என்பன சர்வதேச சட்டத்தின்படி பாதுகாக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த சர்வதேச சட்ட விதிமுறைகள் எதையும் கடைபிடிக்காத இராணுவம் தான் இஸ்ரேலிய இராணுவம். இந்த காட்டுமிராண்டித்தனமான இராணுவம் தொடர்ச்சியாக இந்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாக OCHA ஐநாவின் மனிதாபிமான விவகாரங்களுக்கான அலுவலகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் மேற்குலக நாடுகளும் மத்தியஸ்தர்களும் கவனத்தில் எடுக்க வேண்டும். ஐக்கிய நாடுகள் சபை இன்று பகிரங்கமாக கூறுகின்றார்கள். ஐநா கூற்றின்படி காசாவில் ஒரு போர் நிறுத்தம் பெயருக்கு இருந்தாலும் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய நடவடிக்கைகள் முழுக்க முழுக்க சர்வதேச விதிமுறைகளை, சட்டங்களை மீறி இருப்பதால் இந்த விடயம் குறித்து கரிசனை செலுத்த வேண்டும் என்று ஐநாவினுடைய அறிவிப்பு வந்திருக்கின்றது.
அடுத்து மேற்கு கரையின் ஜெனின் மற்றும் துபாஸ் பிரதேசங்களில் இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கும் இஸ்லாமிய ஜிகாத்தின் அல்குட்ஸ் படைப்பிரிவுகளுக்கும் இடையில் மிக கடுமையான மோதல் சம்பவங்கள் பதிவாக இருக்கின்றன. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையின் ஜெனின் மற்றும் துபாஸில் நடந்த சோதனைகளின் போது இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கும் அதன் போராளிகளுக்கும் இடையே பல இடங்களில் மோதல் வெடித்திருக்கின்றது. இதில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்ட போது அவர்கள் வைத்த கண்ணி வெடி தாக்குதலில் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய கவச வாகனம் ஒன்று வெடித்து சிதறியிருப்பதாகவும் இதில் பெருமளவான உயிரிழப்புகள் இஸ்ரேல் இராணுவத்திற்கு ஏற்பட்டிருப்பதாக பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிகாத் தெரிவித்திருக்கின்றது. துபாசில் உள்ள அதன் போராளிகள் வாடியல் தயாசிர் பகுதியில் இஸ்ரேலிய ரோந்து படவை சுற்றி வளைத்து தாக்குதல் நடத்தியதிலும் உயிரிழப்புகள் இடம்பெற்றிருப்பதான செய்தி வெளியாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இஸ்ரேல் இராணுவத்திற்கு எதிராக மிக கடுமையான தாக்குதலை துபாஸ் மற்றும் ஜெனின் பகுதிகளில் தங்கள் போராளிகள் நடத்தியிருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அல்ஜியோத் பகுதியில் இஸ்ரேலிய இராணுவம் 4 சக்கர வாகனத்தை போராளிகள் முற்றாக தாக்கி அளித்ததாகவும் அவர்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் மேற்கு கரையில் நடைபெற்ற மோதல்களில் 6 பாலஸ்தீன போராளிகளை கொண்டிருப்பதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. எனவே மேற்கு கரையில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் பாலஸ்தீன போராளிகளுக்கும் இடையில் நேருக்கு நேர் நடைபெற்று வரும் மோதல்கள் அங்கு மேலும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றன. இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் கணிசமான உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ள சூழ்நிலையில் போராளி குழுக்களை சேர்ந்தவர்கள் பலரும் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. அடுத்து துபாஸ் ஜெனின் பிரதேசங்களில் இஸ்லாமிக் ஜிகாத்தின் அல்குட்ஸ் படைப்பிரிவின் மோதல் காரணமாக தங்களுக்கு ஏற்பட்ட இழப்புகளை மறைப்பதற்கு எவ்வாறு காசாவில் ஹமாஸின் தாக்குதல் காரணமாக இஸ்ரேல் இராணுவம் கொல்லப்பட்டதும் காசாவில் அப்பாவி பலஸ்தீன் மக்கள் மீது குண்டுவீச்சு நடத்தி அவர்களை கொள்வார்களோ அதே போன்ற ஒரு நடவடிக்கையை துபாஸ் பகுதியின் மீது 2 நாட்களாக இஸ்ரேல் இராணுவம் மிக கடுமையான முறையில் மேற்கொண்டு வருகின்றார்கள். துபாஸ், நப்லஸ், ஜெனின் பிரதேசங்கள் மீது சோதனை என்ற நடவடிக்கை பெயரில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் மிகப்பெரிய அளவில் குவிக்கப்பட்டு பாலஸ்தீன மக்களுடைய வீடுகள் மீது மிக கடுமையான தாக்குதல்கள், சித்திரவதைகள், அவர்களுடைய வீடுகளை அடித்து நொறுக்குதல் என தொடர்ச்சியாக அட்டூழியங்களை மேற்கொண்டு வரும் சூழ்நிலையில் கடந்த 2 நாட்களில் மட்டும் துபாஸ் பிரதேசத்தில் இஸ்ரேல் இராணுவம் தாக்கியதில் 130 பேர் காயமடைந்திருப்பதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. துபாஸில் உள்ள ஆம்புலன்ஸ் மற்றும் அவசர சேவைகளின் தலைவர் நிடல் ஓடே கடந்த 2 நாட்களில் அவசரகால குழுக்கள் 140 காயங்களுக்கு சிகிச்சை அளித்ததாகவும் அவர்களில் 66 பேர் காயத்தினுடைய தீவிரம் காரணமாக மருத்துவமனைகளுக்கு மாற்றப்பட்டார்கள் என்ற செய்தியை விடுத்திருக்கின்றார்கள். அதாவது பாலஸ்தீன போராளிகள் இவர்களுக்கு இழப்புகளை ஏற்படுத்தியவுடன் நேருக்கு நேர் அவர்களை எதிர்கொள்ள முடியாத கோழைத்தனமான இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு மேற்கு கரையில் இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள் மீது தன்னுடைய கொடூரத்தை திணித்திருக்கின்றார்கள்.
காசாவை போலவே மேற்கு கரையிலும் இவர்கள் செய்யும் அட்டூழியங்களை ஏனைய நாடுகளும் இந்த அரபிகளும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். மேற்கு கரையில் இஸ்ரேலின் உடைய வன்முறை வெறியாட்டம் ஒருபுறம் நடைபெற்றுக் கொண்டிருக்க, இன்னொரு புறம் குடியேறிகளின், இஸ்ரேலிய குடியேறிகளின் தாக்குதலும் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மேற்கு கரையில் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பகுதிகளில் இருந்த மக்கள் மீது இரவோடு இரவாக குடியேற்றவாசிகள் நடத்திய தாக்குதலில் 3 பாலஸ்தீன் மக்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். இதில் ஒரு பாலஸ்தீனர் ஒருவருக்கு சொந்தமான ஒரு வாகனம் இஸ்ரேல் குடியேறிகளினால் தீ வைத்து கொளுத்தப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. காசாவில் நிலைமை இவ்வாறு இருக்க, ஹெஸ்புல்லாவின் உடைய தலைவர் நைம் காசிம் தங்களுடைய மூத்த தளபதி கொல்லப்பட்டதை அடுத்து தாங்கள் இதற்கு பதிலடி கொடுக்கப் போவதாக பகிரங்கமாக இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். ஹெஸ்புல்லாவின் படை தளபதி கேதம் அலி தப்தா அவர்கள் இஸ்ரேலினுடைய துல்லிய தாக்குதலில் கொல்லப்பட்டார். இதற்கு பதிலளிக்கும் உரிமை லெபனான் ஹிஸ்புல்லாக்களுக்கு உண்டென்றும் பதிலடி கொடுப்பதற்கான நேரத்தை தாங்கள் நிர்ணயிப்பதாகவும் ஹிஸ்புல்லா தலைவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தப்தாவையும் பலரையும் கொன்ற இஸ்ரேலிய விமான தாக்குதலை அப்பட்டமான ஆக்கிரமிப்பு என்று காசிம் விவரித்திருப்பதுடன் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய ஆக்கிரமிப்பையும் அட்டூழியங்களையும் லெபனானுக்குள் நிறுத்துவது தொடர்பில் லெபனான் இராணுவம் போதுமான அளவுக்கு செயற்படவில்லை என்ற ஒரு பகிரங்க குற்றச்சாட்டையும் முன்வைத்திருக்கின்றார். எனவே இஸ்ரேலின் தாக்குதல்களை இனியும் அனுமதித்தால் லெபனான் இஸ்ரேலின் உடைய ஆக்கிரமிப்புக்குள் செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இந்த நேரத்தில் ஹிஸ்புல்லாக்களுடன் இணைந்து கொள்ள வேண்டியது லெபனான் அரசினுடைய, லெபனான் இராணுவத்தினுடைய கடமையாக இருக்கின்றது. லெபனானை ஆக்கிரமிப்பில் இருந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஹிஸ்புல்லாக்களுடன் லெபனான் அரசும் லெபனான் இராணுவமும் இணைந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு பகிரங்க அறிவிப்பையும் விடுத்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, மூத்த தளபதி ஹிஸ்புல்லாவின் உடைய ஹாதம் அலி தப்தாவின் உடைய மரணச்சடங்கில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு இந்த படுகொலைக்கு ஹிஸ்புல்லாக்கள் பழிவாங்க வேண்டும் என்று ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவான ஒரு பேரணியையும் நடத்தியிருக்கின்றமை லெபனானில் ஹிஸ்புல்லாக்களுக்கான ஆதரவு தளம் இன்னமும் குறையவில்லை என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றது. இஸ்ரேல் அரசுக்கு ஆதரவான ஜோசப் அவுன் தலைமையிலான அரசு பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தாலும் மக்கள் மத்தியில் ஹிஸ்புல்லாவை தனிமைப்படுத்த முடியவில்லை என்பதை அங்கு நடக்கும் சம்பவங்கள் தெளிவாக காட்டியிருக்கின்றன. காசாவில், லெபனானில் தன்னுடைய அட்டூழியங்களை செய்து வரக்கூடிய இஸ்ரேல் நேற்றைய தினம் சிரியாவின் டமாஸ்கஸ் மாகாணத்தில் இருக்கக்கூடிய பெய்த் ஜின் கிராமத்தில் நடத்திய தாக்குதல் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏற்கனவே குறிப்பிட்டோம், அல் ஜொலானி பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் அவர் அமெரிக்காவினுடைய கைப்புள்ளை.
சிரியாவுக்குள் இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் அதிகரித்திருக்கின்றன. ஆனால் எந்த ஒரு கட்டத்திலும் சிரியாவுக்குள் இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்களுக்கு அவர்கள் பதிலடி கொடுக்கவில்லை சிரிய இராணுவத்தினர் என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயம். அது எந்த பகுதியில் எவ்வாறான தாக்குதலை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு மேற்கொண்டாலும் இந்த அல்ஜுலானி அரசாங்கம் சிரிய மக்களை காப்பதற்காகவோ அல்லது சிரியாவில் இருக்கக்கூடிய பகுதிகளை காப்பதற்காகவோ இஸ்ரேலை எதிர்த்து நிற்பதற்கு அவர்கள் தயாராக இல்லை என்பது தெளிவாக புலனாகின்றது. எனவே டமாஸ்கஸில் இருக்கக்கூடிய பெய்த் ஜின் பகுதிக்குள் திடீரென உள்ளே ஊடுருவிய இஸ்ரேல் இராணுவத்தினர் ஜாமா இஸ்லாமியா என்று சொல்லக்கூடிய ஒரு இயக்கத்துடன் தொடர்புடைய 2 சகோதரர்களை கைது செய்ய முயன்றிருக்கின்றார்கள். அப்போது அங்கு திரண்ட மக்களுக்கும் இஸ்ரேல் இராணுவத்தினருக்கும் இடையில் மிக கடுமையான மோதல் வெடித்திருக்கின்றது. இஸ்ரேல் இராணுவத்தின் 98வது எலைட் டிவிஷனின் 55வது பராட்ரூப்பர்ஸ் பிரிகேட்டின் சிறப்பு படையினர் பெய்ஜினில் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். அவர்கள் அந்த இஸ்லாம், குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியா ஜாமா இஸ்லாமியா அமைப்பின் இயக்கத்தினுடைய உறுப்பினர்களை 2 பேரை கைது செய்ய முயன்ற போது உள்ளூர் மக்களுக்கும் இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கும் இடையில் மிக கடுமையான மோதல் இடம்பெற்றது. ஒரு கட்டத்தில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் மிக கடுமையான துப்பாக்கிச் சூட்டை நடத்தும் அளவுக்கு நிலைமை மோசமடைந்தது. அங்கிருந்த மக்களும் இஸ்ரேல் இராணுவத்தினர் மீது தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். இதில் 13 சிறிய பொதுமக்கள், அப்பாவி சிறியர்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினரால் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 26 பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள். 13 சிறியர்கள் கொல்லப்பட்ட போதும் கூட அந்த மக்கள் பின்வாங்கவில்லை. தொடர்ச்சியாக இஸ்ரேல் இராணுவத்தினர் மீது அவர்கள் தாக்குதலை நடத்திய போது இஸ்ரேல் இராணுவத்தினர் அந்த தாக்குதலை சமாளிக்க முடியாமல் பின்வாங்கி இருக்கின்றார்கள். ஒரு கட்டத்தில் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய மெர்காவா டேங்கி ஒன்றை அவர்கள் அங்கேயே விட்டுவிட்டு பின்வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. பின்னர் அந்த வாகனத்தை அவர்கள் விமான குண்டுவீச்சு மூலம், ஏனெனில் சிரியாவின் கைகளில், சிரிய படைகளின் கைகளில் அந்த வாகனம் சிக்கிவிடக்கூடாது என்பதற்காக அதிநவீன கவச வாகனத்தை வான்படை தாக்குதல் மூலம், விமான தாக்குதல் மூலம் அழித்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த தாக்குதல்கள் காரணமாக இஸ்ரேலிய இராணுவத்தை சேர்ந்த 14 இஸ்ரேல் இராணுவத்தினர் காயமடைந்திருக்கின்றார்கள். அதிலும் 3 உயர்மட்ட அதிகாரிகள் மிகப்பெரிய அளவில் காயமடைந்து கவலைக்கிடமான நிலையில் இருக்கின்றார்கள் என்ற செய்தியும் தற்போது வெளியாக இருக்கின்றது. எனவே காசாவில், லெபனானில், சிரியாவில் இஸ்ரேலினுடைய அத்துமீறல்கள், அட்டூழியங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. எந்த ஒரு இடத்திலும் அவர்கள் சென்று மத்திய கிழக்கில் தாக்குதலை நடத்திவிட்டு திரும்பி வரலாம் என்ற நிலை காணப்படுவது நாளை ஏனைய அரபுலக நாடுகளுக்கும் இஸ்ரேலினுடைய மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் என ஏற்கனவே ஈரான் தெரிவித்திருந்தார்கள். அதே நிலையைத்தான் தற்போது காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் சிரியாவினுடைய அரசு, அல் ஜுலானி அரசு, இந்த தாக்குதல்கள் தொடர்பில் அமைதி காத்தாலும் கூட சிரியாவின் பல்வேறுபட்ட பகுதிகளில் இஸ்ரேலுக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலான ஆர்ப்பாட்டத்தை அங்கிருக்கும் மக்கள் நடத்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக பெய்ஜினில் இடம்பெற்ற தாக்குதலை அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக ஒன்று திரள வேண்டும், இஸ்ரேலுக்கு இங்கே இடமில்லை, சிரியாவை ஆக்கிரமிக்க அனுமதிக்க மாட்டோம், படுகொலை செய்யக்கூடிய சியோனிச கும்பலை விரட்டியடிப்போம் என்ற கோஷங்களுடன் மிகப்பெரிய அளவில் மக்கள் போராட்டங்கள் சிரியாவின் பல்வேறுபட்ட பகுதிகளில் நடைபெற்றிருக்கின்றன. குறிப்பாக சிரிய தலைநகர் டமாஸ்கஸிலும் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு இஸ்ரேலுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்த முக்கிய செய்திகளை பார்க்கின்ற பொழுது, ஈரானிய எல்லைக்கு அருகில் இருக்கக்கூடிய வடக்கு ஈராக்கில் செயற்படும் குறிப்பாக குர்திஸ்தானின் எல்லை பகுதியில் அங்கு அமெரிக்க ஆதரவு, இஸ்ரேலிய ஆதரவு பெற்ற பயங்கரவாத அமைப்புகள் செயற்படுவதாக இஸ்ரேல் பல தடவைகள் குறிப்பிட்டு வருகின்றார்கள். இவர்கள் ஈராக்கில் இருக்கக்கூடிய ஈரான் ஆதரவு பெற்ற இயக்கங்களின் மீது அவ்வப்போது தாக்குதல் நடத்துவதும் அதிகம். இந்த சூழ்நிலையில் தான் வடக்கு ஈராக்கின் குர்திஸ்தான் எல்லை பகுதிகள் மீது ஈரானினுடைய போர் விமானங்கள் திடீர் தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். எந்த வகையான விமானங்கள் ஈரானின் விமானங்கள் களமிறங்கியது என்பது சொல்லப்படாவிட்டாலும் மிக கடுமையாக நடைபெற்ற தாக்குதலில் பயங்கரவாத குழுவினரின் நிலைகள் அளிக்கப்பட்டிருப்பதாக ஈரான் இராணுவம் தெரிவித்துள்ளது. அதிகாலையிலேயே ஈரான் இராணுவம் ஈராக்கின் குர்திஸ்தானின் எல்லைப் பகுதியில் இந்த தாக்குதலை நடத்தியிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றது. இந்த தாக்குதல் அமெரிக்க ஆதரவு பெற்ற கூலிப்படைகள் மீது நடத்தப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் ஈரானினுடைய தாக்குதல் நடைபெற்ற இடத்திற்கு சில கிலோமீட்டர்கள் தொலைவிலேயே அமெரிக்க இராணுவத்தினுடைய தளம் அமைந்திருக்கின்றது என்ற செய்தியும் தற்போது வெளியாக இருக்கின்றது. எனவே ஈரான் இஸ்ரேல் இடையிலான மோதல் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில், ஈரான் அமெரிக்கா இடையிலான முறுகல் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் ஈரானின் இந்த தாக்குதல்கள் மேலும் அந்த பிராந்தியம் முழுவதும் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து மிகப்பெரிய சோகமாக டித்வா சூறாவளியின் காரணமாக இலங்கையில் மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. இதுவரை வெளியான தகவல்களில் 130 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், பல நூற்றுக்கணக்கானவர்கள் காணாமல் போயிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இலங்கையின் 18க்கு மேற்பட்ட மாவட்டங்கள் மிக பாரிய அளவில் பாதிப்படைந்திருக்கின்றன. மத்திய மாகாணம், மலை நாட்டு பகுதிகள், இலங்கையில் கூடிய கிழக்கு மாகாணம், தலைநகர் கொழும்பு ஆகிய பிரதேசங்கள் மிக கடுமையான பாதிப்பை சந்தித்திருக்கின்றன. இலங்கையை சூறையாடிய டித்வா புயல் தற்போது தமிழகத்தை நோக்கி கரை கடந்து சென்று கொண்டிருக்கின்றது. இருந்த போதிலும் அங்கு மழை, வெள்ளம், வெள்ளப்பெருக்கினால் ஏற்பட்ட மண் சரிவினால் ஏற்பட்ட பாதிப்புகள் இன்னமும் அகலாத சூழ்நிலையில் சென்னை மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளில் ஒரு அனர்த்த எச்சரிக்கை நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. சென்னை விமான நிலையத்தில் டித்வா புயல் அச்சம் காரணமாக 60க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக தமிழக அரசு அறிவித்திருக்கின்றது. தமிழகத்தின் தென் மாவட்டங்கள் மற்றும் மத்திய மாவட்டங்களில் இந்த டிட்வா புயல் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று சொல்லப்படும் சூழ்நிலையில் தூத்துக்குடி, மதுரை, திருச்சி ஆகிய நகரங்களுக்கு இயக்கப்படும் அனைத்து விமானங்களும் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கின்றது. பல அரசு நிறுவனங்களுக்கும் நாளைய தினம் விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இலங்கையை தொடர்ந்து தமிழகத்திலும் டிட்வா புயல் பாதிப்புகளை ஏற்படுத்தலாம் என்று அஞ்சப்படுகின்றது. அதேபோல இந்தோனேசியாவில் ஏற்பட்ட வெள்ளம், நிலச்சரிவு காரணமாக பலியானவர்களின் எண்ணிக்கை 250 கடந்திருக்கின்றது. 300க்கும் மேற்பட்டவர்கள் காணாமல் போயிருக்கின்றார்கள். இதனால் உயிரிழப்புகள் அதிகரிக்கலாம் என்று அஞ்சப்படுகின்றது. தாய்லாந்திலும் மழை, வெள்ளம், புயல் காரணமாக 160 பேர் வரை உயிரிழந்திருப்பதாகவும் பல ஆயிரம் பேர் காயமடைந்திருப்பதாகவும் தாய்லாந்திலிருந்து வெளிவரக்கூடிய செய்திகளும் தெரிவிக்கின்றன. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.